வணக்கம், நான் உமாகரன் ராசையா. மிக நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நேற்று நான் ஒரு பதிவை அர்ஜுனாவுக்கு எதிராக பதிவேற்றிட்டேன். அதுல நான் அவரை செம்மறி என்று ஒரு வார்த்தையை குறிப்பிட்டுட்டேன். அது எழுதுகின்ற பொழுது எழுதிட்டேன். 2 நாளைக்கு முன்னம் அதே செம்மறி என்ற வார்த்தையை அதே மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு, ஒரு சிங்கள மொழியை சரியாக கதைக்க இல்லை என்ற ஒரு சந்தர்ப்பத்தில் இளங்குமரன் அவர்களை பார்த்து அர்ஜுனா பிரயோகிச்சிருந்தார். இப்ப இதுல என்ன சிக்கல்னு சொல்லி சொன்னால், அர்ஜுனா தரப்பால சிக்கல் இல்லை, என்னுடைய ஃபாலோவர்ஸ் இந்த சில பிரச்சனைக்கு வாங்க. என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய அன்புக்குரிய சகோதரர்கள் எனக்கு அடுத்து மிகவும் கவலைப்படுத்தினோம். உமா, நீங்கள் உணர்ச்சி வசப்படுகிற ரெண்டாவது தடவை இது தெரியும். ஓம், உண்மை. முதல் தடவை எதென்றால், கருப்பர் கூட்டம் என்ற ஒரு திராவிட கிளை முருகனை அவதூறு செய்த சந்தர்ப்பத்தில் உணர்ச்சி வசப்பட்டேன். இது ரெண்டாவது தடவையாக உணர்ச்சி வசப்பட்டிருந்தேன். அவருடைய பேர் இளங்குமரன், அவர் முருகன் ஒரு மறு உருவம் என்று குழம்பேல. அது என்ன பிரச்சனை என்றால், எனக்கு பிடிக்கல எந்த விஷயம் என்றால், தொழிலை சொல்லி ஒருவரை நக்கல் அடிக்கிற விஷயம் எனக்கு பிடிக்கல. இது ஒரு சாதிய ரீதியான பாகுபாடு பார்ப்பதை விட மிக கொடூரமான ஒரு கேவலமான மனநிலை. எனக்கு அதுல என்ன சுட்ட வசனம் எதுன்னு சொல்லி சொன்னால், மகே நம கரண்ட் பில் என்று சொல்லு என்று சொல்லி சொன்னார். ஒன்று. ரெண்டாவது, இதுக்கு முன்னம் ஒரு தடவை நாய் எப்படி உக்காந்து போட்டு மீட்டர் ரீடிங் பார்த்து போட்டு நான் இங்க வேற இல்லை என்று சொல்லி சொன்னார். யாரு? அர்ஜுனா சொன்னார். களவெடுக்காமல், அடுத்தவன் குடிகெடுக்காமல், ஏமாத்தாமல் செய்கிற எல்லா தொழிலுமே நல்ல தொழில் தான். இந்த சமுதாயத்துல கூலி வேலை செய்கிறவர்கள் தான் அதிகம் இருக்கு. எல்லாரும் டாக்டர் இன்ஜினியர் அல்ல. இந்த சமுதாயத்துல விவசாயம் பார்க்கிறவன் அதிகரிக்கணும். என்னுடைய ஊரை, என்னுடைய வீட்டை, என்னுடைய வேலை செய்கிற இடங்களை, கோயிலை, பேருந்து நிலையங்களை துப்புரவு செய்கிற துப்புரவு பணியாளர்கள் இருக்கணும். இப்ப இவையில நீ எப்படிறாப்பா பாக்குற? இவையெல்லாம் உண்ட கண்ணுக்கு எப்படி தெரியணும்? இந்த சாமானியர்களை நீ என்ன கண்ணோட்டத்துல பார்த்து கொண்டிருக்கிறாய்? இந்த தமிழ் மக்களை, இந்த மக்களை முட்டாள்களாகவும் இந்த தொழில்களை செய்யக்கூடியவர்களை